தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக அரசு பதவி விலக கோரி போராட்டம். திமுக அரசு பதவி விலக கோரி போராட்டம். நேற்றைய தினம் கள்ளச்சாராயம் குடித்து கள்ளக்குறிச்சியில் உயிர் பலி நெருங்கியது. நேற்றைய தினம் 19ஆக இருந்த உயிர் பலியானது இன்றைக்கு 29ஆக உயர்ந்துள்ளது. கள்ளச்சாராயம் குடித்து இதுவரைக்கும் 29 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 70 பேர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுடைய எண்ணிக்கை 50ஆக உயரும் என்று கூறப்படுகிறது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய வியாபாரத்துக்கு காரணம் காவல்துறையினுடைய ஒத்துழைப்பு தான் என்று கூறப்படுகிறது. காவல்துறையினர் கள்ளச்சாராய வியாபாரிகளுடன் கூட்டணி அமைத்து கமிஷன் வாங்கி கொண்டு கண்டுகொள்ளாமல் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களை சார்ந்த அமைச்சர்கள் கள்ளச்சாராய வியாபாரிகளுடன் தொடர்பு இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் ஒரு அமைச்சரே இந்த கள்ளச்சாராய வியாபாரத்தை நடத்துவதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. கடந்த வருடம் விழுப்புரத்திலே கள்ளச்சாராயம் குடித்து 22 பேர் மரணமடைந்தார்கள். அந்த கள்ளச்சாராய வியாபாரிக்கும் அமைச்சர் செஞ்சி மஸ்தானுக்கும் தொடர்பு இருப்பதாக கூறப்பட்டது. இப்பொழுது நேற்றைய தினம் நடந்த கள்ளச்சாராய மரணத்தில் இதுவரைக்கும் 29 பேர் இறந்துள்ளார்கள். கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஆறு போல பெருக்கெடுத்து ஓடுகிறது என்று சொல்லலாம். கள்ளச்சாராய வியாபாரிகளை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது காவல்துறை. கள்ளச்சாராய வியாபாரிகளிடம் கமிஷன் வாங்கி கொண்டு காவல்துறை கண்டுகொள்ளாமல் இருப்பதாக குற்றம் சாட்டப்படுகிறது. காவல்துறை முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. மேலும் மதுவிலக்குத்துறையும் பெயரளவுக்கு தான் செயல்படுகிறது. அந்த மது ஒழிப்பு, கள்ளச்சாராய ஒழிப்பு பணிகளில் அது ஈடுபடவில்லை. கள்ளச்சாராய ஒழிப்புக்கென்று காவல்துறையில் ஒரு பிரிவு இருந்தும் கூட அது கண்டுகொள்ளாமல் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் திமுகவை சார்ந்தவர்களே கள்ளச்சாராயம் விற்பதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. ஆகவே தமிழகத்தில் ஆறு போன்று ஓடுகின்ற இந்த சாராயத்தை கட்டுப்படுத்த தவறிய இந்த தமிழக அரசை கண்டித்து தமிழகத்தில் எதிர்க்கட்சிகள் போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆம், நாம் தமிழர் கட்சி இந்த கள்ளச்சாராய மரணத்தால் 29 பேர் உயிரிழந்துள்ளனர். இதனை கண்டித்து தமிழகம் முழுவதும் திமுக அரசு பதவி விலக கோரி நாம் தமிழர் கட்சி போராட்டம் நடத்தப்போவதாக கூறப்படுகிறது. இன்னும் ஒரு சில நாட்களில் அதற்கான முடிவு எடுக்கப்படுவதாக கூறப்படுகிறது. அதே போன்று அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி ஆகியவையும் இந்த விஷயத்தை கையில் எடுத்துள்ளன. தமிழகம் முழுவதும் திமுக அரசை கண்டித்து திமுக அரசு பதவி விலக கோரி போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆகையால் திமுக அரசுக்கு இந்த கள்ளச்சாராய மரணம் ஒரு மிகப்பெரிய தலைவலியாக உருவாகியுள்ளது.
திமுக அரசு இந்த விஷயத்தை எவ்வாறு கையாளப் போகிறது என்று தெரியவில்லை. அந்த கள்ளச்சாராய வியாபாரத்தில் தொடர்புள்ள அந்த காவல்துறை அதிகாரிகளை, அமைச்சர்களை, திமுகவினரை இந்த திமுக அரசாங்கம் காப்பாற்றப் போகிறதா அல்லது அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப் போகிறதா என்பதும் தெரியவில்லை. வழக்கம் போல முதலமைச்சர் மௌனம் காப்பாரா என்பதும் தெரியவில்லை. ஆனால் இந்த கள்ளச்சாராய மரணத்தில் பலியானவர்களுடைய இந்த பிரச்சனையை மையமாக வைத்து திமுக அரசு பதவி விலகக் கோரி நாம் தமிழர் கட்சி, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி ஆகியவை தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளது. இது திமுக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியை கொடுத்துள்ளது.